Girls, welcome back to my channel. நம்ம கேரியர் மோடில் கிரிக்கெட் 24ல் கேரியர் மோடு விளையாடிட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி ரெண்டு வீடியோஸ் போட்டாச்சு, ரெண்டு மேட்சஸ் பார்த்துருப்பீங்க நான் நம்புறேன். ஸோ இது நம்ம ஆட போகிறது மூணாவது மேட்ச். இதில் நம்ம ஒரு T20 game ஆட போகிறோம். யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா யார் கூட தெரில, ஏதோ ஒரு பாம்பு மூஞ்சி போட்டிருக்காங்க. ஸோ அந்த பாம்பு மூஞ்சி யாருன்றதை உள்ளே போய் பார்த்துடலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஸோ இதுதான் அந்த பாம்பு மூஞ்சி டீம். பாம்பு மூஞ்சி டீமோட பேர் ப்ரோடாட்டர்னு ஒரு டீமா. சரி, ப்ரொடாட்டர் என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம். இது ஒரு T20 match. So time waste பண்ணாமல் மேட்ச் ஆரம்பிச்சுட்டு உள்ளே போய் பேட்டிங் எடுக்கிறோமா bowling எடுக்கிறோமா நம்ம என்னென்ன பண்ண போகிறோன்றதை ஃபுல் வீடியோவாக பார்க்க போகிறோம்.
Good morning to all.
So கிரவுண்டுக்கு வந்தாச்சு, லைனப் பார்த்துடலாம்.
I'm Adam Gilchrist, and with me for this exciting contest is
டைம் வேஸ்ட் பண்ணாமல் டக்கு டக்குன்னு உள்ளே போயிட்டு டாஸ் போடுங்கப்பா சீக்கிரம். என்னடா ரெண்டு பேருமே பச்சை கலரில் இருக்கிறீங்க. ப்ரொடாட்டர் கால்டு ஹெட்ஸ், தலையை கேட்டிருக்க போகிற தலை. ஐயோ வின் பண்ணிட்டானுங்களே. என்னடா பேட்டிங்கா போலிங்கா? போலிங் எடுத்துருங்கடா, இல்லை பேட்டிங் எடுத்துருங்கடா, பேட்டிங் எடுங்கடா, பேட்டிங் எடுங்கடா. ஐயோ போலிங் எடுத்துட்டானுங்களே, முதல்ல கேட்டது எடுத்துட்டானுங்க.
The visitors win the toss and will bowl first.
Okay, பிரச்சனை இல்லை, நம்ம தான் பேட்டிங் ஆட போகிறோம். ஓப்பனிங்கே பேட்டிங்கில் ஆரம்பிக்குது.
New batter always likes to feel bat on ball as they bring a bit of nervous energy to the wicket.
so நம்மளோட இது தான் Stats பார்த்துட்டீங்க.
Kartik ready to face their first ball.
ஸோ match ஆட போகிறோம்.
Really needs to settle quickly and see if they can get the ball into the gaps.
வாங்க வாங்க வாங்க, போடுங்க போடுங்க போடுங்க. ஏ ஷாஹூ வந்திருக்காரு பால் போகிறதுக்கு. ஷாஹூ ஃபஸ்ட் பாலே ஷார்ட் பிச் பால் போ.
That's a big one, a maximum.
முதல் பாலே Six.
Away she goes. If you lose the pictures, it's because it's hit the broadcast truck.
Unbelievable shot. நானே சும்மா தான் அடித்தா போயிடுச்சு.
That was seen so early.
எதிர்பார்க்காத ஒரு சிக்ஸு போயிருக்கு.
The timing was brilliant, and that is staying hit.
சும்மா போட்டான் பேட்டை உள்ளே விட்டா சிக்ஸு போயிருச்சு. Wonderful start from us.
Fantastic.
Okay, ஆனால் ஏய் விக்கெட் எடுத்துட்டுருக்குறான்பா முதல் பாலே.
Might look to go big again here.
அதை கவனிக்கல, இப்போ தான் கவனிக்கிறேன். முதல் பால்லே விக்கெட் எடுத்துகிட்டு இருக்கான். நம்ம டீம் மெம்பரை தூக்கிட்டு இருக்கிறான். ஆஹா, straight to the fielder.
Lovely cover drive, straight to the extra cover fielder.
சரி, ஓகே ஓகே, ஒரு டாட் பால் ஆயிடுச்சு. டாட் பால்லாம் ரொம்ப போடக்கூடாது. இந்த வாட்டி ஒரு அதிரடி ஆட்டத்தை காட்ட போகிறோம். லாஸ்ட் ரெண்டு மேட்ச்மா நமக்கு டைமிங்கே செட் ஆகாமல் இருந்தது. ஐயோ wide
That was a tremendous delivery. Fizzed through to the keeper.
wide.
No more short balls this over.
Wide கொடுத்த வரைக்கும் நன்றி. போடுப்பா மூணாவது பால், நாலாவது பால். இந்த ஒரு நமக்கு மூணாவது பால். ஏய் என்னடா திரும்ப திரும்ப ஃபீல்டர்கிட்டே போகுது.
Cuts that off well in the infield.
ஐடியல் டைமிங்லாம் ஃபீல்டர்கிட்டே போச்சுன்னா அப்புறம் எப்படி நான் ஸ்கோர் பண்ணுறது? போடுப்பா போடுப்பா, சீக்கிரம் போடுப்பா. சாஹூ எங்கே போட போகிறான்? ஆ ஓகே, எதிர்பார்த்த மாதிரி போட்டான். அடி, அதே இடத்துல இன்னொரு சிக்ஸா பாரு.
That sounded good. That sounded really good. That's a maximum. It's gone well deep into the crowd.
Thank you so much mister Sahu for giving me that ball.
Just missed the line.
சூப்பராக ஒரு சிக்ஸ் போயிருக்கு.
Not the worst delivery, but that was dispatched with interest.
Wonderful start. முதல் ஓவர்லேயே ரெண்டு six அடிச்சிருக்கோம். so 4 பாலுக்கு 12 ரன் அடியாச்சு. ஓகே, ஸோ இப்போ வந்திருக்க ஒரு பேர் பவல். என்னடா இந்தியன் கேரியர் ஆடின்னு இருக்கிறோம், எல்லா ஃபாரின் பிளேயர்ஸ் பேராக சொல்லுங்கிறீங்க. போடு,
That's huge. That's a biggie.
அவ்வளோதான்.
It is out of here.
அடித்தா six, 3 Six.
Absolutely smoke off the bat.
Well, that's a waste of a Absolutely no trouble getting onto it, dispatching it for 6.
நான் ஸ்டெடி பில்டர்னு தான் என்னோடய கரியர் மோடில் வந்து அந்த ஆப்ஷனில் செலக்ட் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் நம்ம பிக் ஹீட்டராக மாறுறோம். ஸ்டெடி பில்டர்லேருந்து பிக் ஹீட்டராக மாறுறோம். ஸ்டெடியாலாம் பில்ட் பண்ண ட்ரை பண்ணால் டைமிங்கே கிடைக்க மாட்டேங்குது.
Nicely settled at the crease now. Would have to be very happy with that last shot.
பால் எங்கெங்கேயோ போகுது, out ஆயிடுறோம். இது வரைக்கும் ஒரே ஒரு செஞ்சுரி ஒரு 50 தான் அடிச்சிருக்கேனே இன்னிங்ஸில். I no no no.
Does very well to quickly get across to this one.
6 பாலுக்கு 18 ரன். 3 பால் அடிச்சிருக்கோம், 3 பால் ஃபீல்டர்கிட்ட போயிருக்கு. தா வாங்கிக்கோ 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 வாங்கிக்கோ.
6 of your finest, please. Cover drive for a maximum. Brilliant.
இன்னொரு 6, 4 6.
The runs are starting to come now.
7 பாலுக்கு 24 run.
Really good shot for 6.
போடு போடு போடு.
This innings is starting to build.
இது ஒரு நல்ல ஒரு ஷாட். ரீப்ளே பார்த்துருவோம். போயிடுச்சு பால்.
Powell shouldn't be too worried about that last ball. They've got them playing their shots.
Powell வரி பண்ணாதீங்க, பால் போடுங்க.
Tight with their areas now.
நீங்கள் போடுறத பொறுத்து தான். இப்போ ஸ்ட்ரைட்டு, அவ்வளோதான்.
Oh, that's gone a mile. That could go out of the ground.
போயிடுச்சா? என்ன மேலே கேட்ச் போயிடுச்சா?
Get the fielders into the crowd.
6ஆ? S, 5
2 on the trot.
Well, enough leverage there to get a good swing of the arms under it to get it over the rope.
6. T20 T20 மாதிரி ஆடணும். 5 6 போயிருக்கு.
Boundary last ball. What's to come this delivery? I wonder.
பவல் போடுற பாலெல்லாம் பவராக அடித்து வெறுப்பேற்றினா ஜாலியாக இருக்கு. போ. ஐயோ மேலே போயிடுச்சா?
Kartik won't worry about that one. It's gone high and long and a maximum.
ஐயோ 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 ஐயோ, நான் தாண்டி போயிடுச்சா? நல்ல வேலை. 6.
That's 3 in a row.
S, இந்த ஓவர் 4 6, போன ஓவர் 2 6. 6லேயே டீல் பண்ணுவான் இந்த cards.
Well, that ball has been hit.
okay, அவன் தான் ஓவர் முடிஞ்சிச்சே. இதுக்கு மேலே நீ கன்சல்ட் பண்ணா என்ன பண்ணலனா என்ன, போடா டேய்.
It's flown into the crowd. To get that much power coming forward onto the front foot is just ridiculous.
Left arm pace bowler has come into the attack from the south end.
wonderful. So இப்போ வந்திருக்காரு ஆப்தீன், ஜயான் ஆப்தீன் போல வராரு, லெஃப்ட் ஆர்ம் போலர். ஸோ இப்போ நம்ம 3 ஓவருக்கு 46 ரன் அடிச்சிருக்கோம். ஆக்சுவலி இந்த டார்கெட்டே அவங்களுக்கு அதிகம் தான். ஐயோ தத்துட்டானே.
He's quick onto that in the infield.
இவன் கொஞ்சம் பொறுமையாக தான் போடுறான், அதனால் பாலை கொஞ்சம் பார்த்து தான் அடிக்கணும். தேவையில்லாம அடிச்சோன்னா அவுட் ஆகிடுவோம். போன 2 ஓவர்ஸுமே போலர்ஸ் நல்லா ஃபாஸ்ட்டாக போட்டாங்க, அதனால் ஈஸியாக அடிக்க முடிஞ்சது. பார்த்தீங்களா?
Front foot punch down the ground and mid on in pursuit.
நினச்சேன் நல்ல வேலை. அங்கே மட்டும் ஃபீல்டர் கொஞ்சம் நவுந்து நின்றுந்தான்.
Lovely footwork there.
4. அப்பா 50 பார்ட்னர்ஷிப் வந்துருச்சு. போடு போடு, தகிடு தகிட பார்ட்னர்ஷிப் போடும். அந்த 50ல் நம்ம 40 run வச்சுருக்கோம்.
Don't need to do anything special. Line and length is the key here.
2 வைடுன்னு நினைக்கிறேன். ஸ்லோவாக அப்படி போடுறான்னா நம்ம இப்போ டைமிங் Title timing முடிஞ்சிச்சு.
Huge shot. That's a massive shot.
6 6
Just incredible.
Well, any sign of nerves approaching the half century can be forgotten.
6 போடு போடு.
A brilliant shot for 6.
12 பாலுக்கு 46 run. இன்னும் ஒரு பால் முன்னாடியே நம்ம 6 அடிச்சிருந்தோம்னா 12 பாலுக்கு 50 ரன் அடிச்சு ஒரு fastest 50-ஐ record பண்ணியிருக்கலாம்.
Yeah, it can be very disheartening seeing good delivery smacked around.
பட் ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. பரவாயில்ல. 13 பாலுக்கு நம்ம 50 அடிக்க ட்ரை பண்ணுவோம்.
Sometimes, though, you just got to accept it and move on.
ஸ்ட்ரைட்டில் போட போகிறோம், ஷார்ட்டில் போட்டான்டா. மட்டைக்கு அடிச்சிருக்கோம்.
Kartik goes large again.
சரியான ஒரு அடி.
2 maximums in a row.
Ideal timing again 6.
We're in for a treat here, I reckon.
It's a 50, the fastest 50 in my career.
Well, the shorter ball doesn't work here.
எல்லாரும் கை தட்டுங்க.
Rode the bounce well and eased it over the top for 6 runs.
400 strike rate 15 நிமிஷத்தில் ஒரு 4 8 6 அடிச்சு 52 run அடிச்சிருக்கேன் 13 பாலில்.
A good innings, that's 50. A simple raise of the bat.
Fastest 50 so far.
Thumbs up to their batting partner and they're ready to go again.
போட அடுத்த பால் போடை. ஐயோ கேட்சா?
Onto that early, that could be 4.
4 தான்.
That races away to the boundary.
Field restriction இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை.
A beautiful shot off the front foot. Just textbook stuff.
So இந்த ஓவரில் இது வரைக்கும் 20 ரன்னு, ஒரு 4, சாரி 2 4 2 6.
That last ball isn't something you want to repeat of. You don't want to be giving away easy runs.
போடுங்க தலை, போடுங்க தலை. நீங்கள் போடுறத பார்த்தாலே அடிக்கணும்னு தோணுது. போடுங்க, ஸ்ட்ரைட்டில் ஆடுவோம். ஐயோ தத்துட்டானே.
Flex that one, simple as you like inside the ring.
Okay பரவாயில்ல, இந்த ஓவர் 20 ரன் அடிச்சிருக்கோம்.
End of the over, and what a beauty it was.
ஒரு fastest 50 போட்டு நம்ம ஆடின ஹைலைட்ஸை காட்டிகிட்டு இருக்காங்க.
Say what you want about the bowler, you still have to hit them.
பல்லார் பல்லார்னு அடித்த அறைகள் ஒன்று ஒன்றும் காட்டிக்கொண்டிருக்கிறார்கள்.
Majestic batting.
ஓகே முடிஞ்சிச்சு.
Taking full toll for this power play.
கிரவுண்டை சுற்றி ஆடி இருக்கோம். Happy about it.
Supreme timing and power.
The right armour is coming into the attack from the north end.
Chameera, டேய் என்னடா டேய், இது கொஞ்சம் வந்து இந்த cricket 24 கொஞ்சம் இது பண்ணும். இல்லை இது இப்போ அகில் ஷாகுன்னு கொடுத்தா ஓகே. அனிக் ஷாகுன்னா நம்ம ஊருக்கார பையன் பேர் மாதிரி இருக்குது. வரவெல்லாம் சமீரா. அது ஏய் ஒரு விக்கெட்டு உண்டுக்குதுப்பா, ரெண்டாவது விக்கெட்டும் எடுத்துட்டு இருக்கிறானுங்க போன ஓவரில். ஃபுல் அண்ட் டெலிவரி போடு, அவ்வளோதான்.
Kartik, stand and deliver.
6 ஃப்ளாட்டாக ஒரு 6.
Holds the pose as the ball goes straight over the bowler. 6 more.
ஒன்று T20லேயே 100 அடிக்கிறேன்டா, வாங்கடா.
Managed to get onto the front foot early and just incredible power to loft it over the boundary rope.
நானும் இத்தனை நாளாக பார்த்து பார்த்து ஆடி நம்ம out ஆகிடக்கூடாதுன்னு யோசிச்சு யோசிச்சு ஆடினா ஈஸியாக அவுட் பண்ணியிருந்தானுங்க. இந்த ஃபஸ்ட்டு 5 ஓவருக்குள்ளே எவ்வளோ தூக்கி அடிக்கணுமோ அவ்வளோ தூக்கி அடிச்சிக்கணும்.
Oh, that's beautifully struck. Right out of the guts and all the way.
இந்த ஓவர் 6 பாலுக்கு 6 சிக்ஸை ட்ரை பண்ணலாமா?
It's flown into the crowd. To get that much power coming forward on the front foot is ridiculous.
6 பாலுக்கு 6 6 try பண்ணுவோம், கிடைக்குதான்னு பார்ப்போம். கிடைச்சதுன்னா 6 பாலுக்கு 6 6 இந்த ஓவர்.
This delivery just needs to be pitched up on a length. Too short, you're going to get punished on this pitch.
போடு போடு போடு. ஐயோ 6 போயிடு, 6 போயிடு, 6 போயிடு, 6 போயிடு.
Crunch! That's been middled again, and it'll be another maximum.
ஏ 3 பாலுக்கு 3 6.
Gee, this batter's going to need a heat pack on his shoulders.
போடு போடு போடு, இன்னும் 3 பால் இருக்குது,
That's how hard they're swinging.
போடு.
That flew away.
அடுத்த பால், அடுத்த பால், வாப்பா வாப்பா.
18 from 3. It's all in the head now.
13 பாலுக்கு 50 அடிச்சிருந்தேன், இப்போ 18 பாலுக்கு 74 ரன்னு. வைடு வைடு கொடுத்துரு, wide கொடுத்துரு.
That's tremendous delivery.
அப்போ வைடு வந்தால் கணக்கு கிடையாது.
Just into the keeper. No more short balls allowed this over.
Yes okay, no more short balls, அதனால் பிரச்சனை இல்லை. 3 பாலுக்கு 6, சாரி 3 6 அடிச்சிருக்கோம். இன்னும் 3 பால் இருக்குது, பார்த்துருவோம். ஐயோ ஐயோ மிஸ் பண்ணிட்டேனே, போச்சே மக்களே போச்சே.
Lovely cover drive, straight to the extra cover fielder.
6 பாலுக்கு 6 6 அடிக்க முடியாமல் போச்சே. இல்லை அடுத்த ஒரு ட்ரை பண்ணுவோம். 19 பாலுக்கு 74 ரன்னு. நான் அப்பவும் விட மாட்டேன், மிச்சம் இருக்க 2 பாலையும் 6 அடிக்க தான் ட்ரை பண்ணுவேன். போடு. ஐயோ 6 போல 4.
What a shot. He hit that one hard. No need to run.
timing miss ஆயிடுச்சு. நடுவில் அந்த வைடை போட்டு நம்மளோட ரிதத்தை வந்து அவன் கெடுத்துட்டான்.
Nothing really wrong with that ball. Got onto the front foot and found the gap to get that onto the boundary.
அது வரைக்கும் ரிதம் கரெக்டாக போயிட்டு இருந்தது. நடுவில் ஒரு வைடை போட்டு நான் கொஞ்சம் ஆணவத்தில் ஆடிட்டேன், அதனால தான் rhythm miss ஆயிடுச்சு.
I'd like to see them just aim for the top of off now. As a bowler, you've got to make them play on your terms.
போடு போடு போடுப்பா போடுப்பா. இது 6,
It sounded good. It sounded really good. That's a maximum.
இது 6.
It's Gone 12 deep into the crowd.
S, பரவாயில்ல, நடுவில் ஒரு பால் மட்டும் மிஸ் பண்ணிட்டோம்.
That's worth the ticket money alone. It's flown into the crowd.
so 35 run வந்திருக்கு இந்த ஓவரில், வைடோட சேர்த்து.
A brilliant shot off the front foot.
ஓகே, சிம்லெட் ஆகி போய் நம்ம திரும்ப வரப்போகிறோம்.
Powell, the right armour, is coming into the attack from the south end.
A Krish Powell வந்திருக்காரு. கிறிஷ் Powell தாடிக்கெல்லாம் பயங்கரமாகுது பாய், தாடிலாம் பயங்கரமாகுது பாய். ஐயோ, ஃபீல்டிங் ரெஸ்ட்ரிக்ஷனை மாற்றிட்டாங்களே. இப்போ ஸ்பின்னர்ஸ் வந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் அடக்கம் அமரருள் உய்த்து விடும். ஆ போடு, ஃபோரா? கேட்ச் மட்டும் போயிடாத தங்கம்.
Nicely fielded out deep on the boundary.
ஐயோ ஐயோ ஐயோ, ரன் அவுட் பண்ணி விட்டு
There's a chance if it hits. That Oh, great run out.
ஃபோர் போயிடுற நம்பிக்கையில் லேட்டாக ஓடி நம்ம டீம் மெம்பரை ரன் அவுட் பண்ணி விட்டனே.
An innings that promised much and really in the end delivered very little.
Sorry mister Jitendra Sajad, தேவையில்லாமல்.
Pretty disappointing all round.
Teja Teja குடுமி வா, குடுமி வந்திருக்கா போல என் கூட ஆடுறதுக்கு. பாவம், தேவையில்லாமல் அவுட் பண்ணி விட்டனே அவனை.
That's gone.
அவுட்டா?
Fine catch by the wicketkeeper.
ஐயோ
Oh, wow.
சே,
Brilliant reactions and what a catch.
நான் மடக்கி அடிக்க ட்ரை பண்ணேன், அது எட்ஜ் ஆகி எப்படியோ கேட்ச் போயிருச்சு. எப்படியா பிடிச்சிட்றானுங்க. அவன் பாரு, அவன் பிடிச்சது. டேய் மனசாட்சியே எல்லாம் முடி, எப்பட்றா பிடிப்பீங்க? அவன் பால் போகிறது முன்னாடியே போயிட்டான், பிடிச்சிட்டான். ச்சே, போய் தொலைங்கடா, போய் தொலைங்கடா.
That was a blistering knock right on top of the bowling. Tried once too many times.
100 அடிக்க முடியாமல் போயிடுச்சே.
The show ends, but they'll receive a walk.
23 பாலுக்கு எவ்வளோ அடித்தானுங்க? டார்கெட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? கடகடன்னு சிம்லேட் ஆகிடுச்சே. இஷான் பராட் விளாட்றாரு. பராட் பட்ரா, சாரி, இஷான் பட்ரா.
This bowler knows how to give the ball an almighty twist.
okay, 3 match 11 wicket செத்துருக்கோம்.
See how they go.
average 9.6. Okay, பார்த்துருவோம். என்ன நம்ம இப்படி ஃபீல்டிங் நிற்க வச்சுருக்கானுங்க ஃபுல்லாக ஆஃப் சைடில். ஃபீல்டிங் கொஞ்சம் மாற்றிக்கலாம், ஏன்னா இது ரொம்ப தப்பாக இருக்குது, தப்பாக இருக்குது ஃபீல்டிங் தப்பாக இருக்குது. இந்த ஃபீல்டிங்கில் எனக்கு பிடிக்கல. ஓகே, அண்ட் இந்த லாங் ஆஃபில் லாங் ஆனில் இருக்கவன் எனக்கு வேண்டாம். இங்கே ஷார்ட்டுக்கு கொண்டு வா. இங்கே இருக்கான் வந்து ஓகே, இப்படி இருக்கட்டும்.
The captain making some adjustments to the field here.
Kartik from the north end.
அடிச்சிருக்கான், ஆனால் ஸ்ட்ரைட்டு. ஏய் தட்ரா.
Can't get that outside the ring field.
Good good fielding, good fielding brother. போடு போடு, கட கட கடன்னு முடிச்சிடுறேன். எப்படி விக்கெட் வருதுன்னு மட்டும் பாரு. ஏய் கேட்ச்ரா கேட்ச்ரா. ஐயோ, கொஞ்சம் அப்பில் வர வச்சிருக்கலாமோ ஃபீல்டர்ஸை. அது சூப்பர் கேட்சாக இருக்கும், கொஞ்சம் அப்பில் வர வச்சிருந்தா. சரி, ஃபீல்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்பில் வர வைப்போம். ஓகே, எல்லாம் கொஞ்சம் க்ளோஸில் வாங்க.
Field moving around a bit here, trying to stop the batters getting singles.
சரி, ஃபீல்டிங் நான் தெரியாமல் ஏதோ ஸ்டாப் சிங்கிள்ஸ்னு மாற்றிட்டேன், அதனால் ஃபீல்டிங் லைட்டாக மாறிடுச்சு. கேட்ச்.
Got that away nicely.
Aha, ஏறி வந்து அடிச்சிட்டான்டா.
That was a boundary the moment the ball left the bat. Can't time that any better. Perfection.
Straight to the fielder.
Doesn't beat the infield.
அந்த ஃபோர் மட்டும் அவன் ஏறி வந்து அடிக்கும் போது நம்ம ஏதாவது வைடு கீடாக போட்டு விட்டுட்ருக்கணும். சே தந்துட்டான்டா. ஸ்லோவாக அப்படி ஃப்ளைட் பண்ணி போட்டு பார்த்தேன். ஆடிடுறானுங்களே எப்படியாவது.
ஏய் தடு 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 தடு. தத்துட்டான். ஓகே, 5 ஓவர் போச்சு. ஒரு ஓவர் போட்டோம், 4 ரன் தான் கொடுத்துருக்கோம்.
The new bowler is coming in.
Wicket எடுக்கணும். ஐயோ, இவனுங்கன்னா அடிச்சுனே இருக்கானுங்க. ரெக்வயர்ட் ரன் ரேட் 9.65. எவ்வளோ டார்கெட்னு காட்ட மாட்டேங்குது. சரி பார்த்துருவோம். அவனை நீங்கள் அடிக்கக்கூடாதுடா, வேணா வெளியே தூக்கி அடிச்சுக்கோ, முடிஞ்சால் தூக்கி அடித்து ஜெயிச்சுக்கோ.
Straight to the fielder.
ஏ கேட்ச்!
Swept away, but finds the fielder.
Aha, கேட்ச்ரா அது, கேட்ச்சு. தத்துட்டான்டா. என்னடா பாலை அடி வாங்கி, டேய் பாலை பிடிங்களானா பின்னாடி தடுத்துட்டு நிற்க வைக்கிறீங்க. டேய் 40 பாலுக்கு 69 ரன். எப்பட்றா கண்டெயின் பண்ண போகிறோம்? கண்டெயின் பண்ணணும், கண்டெயின் பண்ணணும், கண்டெயின் பண்ணணும், கண்டெயின் பண்ணணும், கண்டெயின் பண்ணணும். அடிச்சிருக்கான் கேட்ச்.
Great shot.
ஆஹா, கேப்பில் போயிடுச்சு.
Flicked away in the air, and that's 4 more runs to the scoreboard.
Straight through the line of the ball, right out of the middle of the bat.
கொஞ்சம் மொக்கையான பால் போட்டேன், அதனால தான் அடிச்சிட்டான் ஈஸியாக. ஆஹா, திருப்பி அதே gap.
Magical shot into the vacant fine leg position, and I do not think anyone's going to stop that.
Fielding லைட்டாக மாற்றணும்.
You can't fault the bowling.
இவன் பட்றா நல்லா ஆடுறான்.
Sometimes your opponent is just too good. Wonderful front foot shot, and there's no point in chasing that.
கொஞ்சம் ஃபீல்டிங்கை மாற்றுவோம், ஃபீல்டிங்கை மாற்றுவோம். இங்கே அடிக்கிறான்ல, அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா இங்கே இருக்க ஃபீல்டரை சிங்கிள் போனால் பரவாயில்ல, 4 போய் மாட்டிக்கூடாது. இங்கே இருக்க ஃபீல்டரை இங்கே வச்சிடணும். Okay
The captain trying to stop the rotation of strike with these field changes.
Okay. ஆனால் 8 ரன்னு போயிடுச்சே இந்த ஒரு விக்கெட் எடுக்க முடியாமல் போயிடுச்சே.
Finds the fielder with that shot. The right armour is...
Wicket எடுத்துட்டானுங்கப்பா, ஒரு விக்கெட்டு. ஓகே, பட்ரா அவுட்டா? பட்ரா அவுட் ஆகிட்டாப்புல, பட்ரா அவுட் ஆகிட்டாப்புல. இப்போ இப்படி போடுவோம். அடிச்சிட்டான்டா. டேய் என்னடா மடக்கி
Oh, well, don't even bother running.
This is a masterclass of batting.
அடிச்சிருக்கான்டா.
Reads the length, gets forward, dispatches it to the boundary.
எத்தனை வாட்டிலாம் நான் ஃபீல்டர் மாற்றினே இருப்பேன், நீங்கள் மட்டும் ஒரு இஷ்டத்துக்கு ஒரு ஃபீல்டிங் வைக்கிறீங்கடா.
The captain's going to change things around in the field now.
ஓ, நல்ல ஒரு பால், நல்ல ஒரு பால். அடிச்சிட்டான், அடிச்சிட்டான், அடிச்சிட்டன், அடிச்சிட்டன்.
Smacks that away through the gap.
Just perfection.
பவுண்டரியாக அடிச்சுன்னுக்குறானுங்க.
Magnificent shot.
இவங்களை தடுக்க முடியாது போல. இன்னொரு 50 போட்டானே அவன்.
Just can't hit it any better than that. Racing away to the boundary.
டேய் டேய் இருங்கடா, டேய் இருங்கடா, விக்கெட்டே கிடைக்கலையடா இது வரைக்கும்.
Top class innings, playing very nicely out there and brings up the half century.
Catch, catch இல்லை.
Edge, but it drops safely.
Massive appeal.
சேஃபாக தான் வந்துச்சு.
Might have just been missing though.
நான் சும்மா அப்படி அப்பீல் பண்ணி பார்த்தேன். ஆஹா, திரும்ப ஒரு edge.
Massive outside edge. Time to keep the pressure on now.
Variation variation variation.
Great ball, that last one, to find the edge. It's just a case of finding the same spot.
Catch. ஐயோ ஐயோ, விட்டான்டா, drop பண்ணிட்டான்டா, drop பண்ணிட்டான்டா, drop பண்ணிட்டான்டா.
Big edge. Where's that going? The whole team's gone up here. What's the umpire going to say?
சே, அன்பிலீவபிள். நல்ல ஒரு கேட்சாக இருந்திருக்கும், அதை ட்ராப் பண்ணிட்டான்.
Kartik back on now.
Show, 12 பாலுக்கு 14 ரன்னா. டேய் என்னடா இப்படி ஒரு இதில் கொண்டு வந்து நிற்க வச்சுருக்கீங்க. ஓகே, பார்த்துருவோம். ஆஹா, கேட்ச்ரா.
Oh, that's a wondrous stroke, straight through the covers.
Aha, ஃபோர்ரா.
Caressed that nicely through the gap to the boundary.
11 பாலுக்கு 10 ரன்னுக்கு ஈக்குவேஷன் கொண்டு வந்துட்டானுங்களே.
Tried something a bit different last delivery, and the captain shouldn't mind that too much. If they get it right, they just might get that wicket. Oh, just brilliant.
Aha, முடிஞ்சிச்சு. இந்த ஓவர்லேயே முடிச்சிருவானுங்க போல இருக்கு.
On it early and sweeps it away.
நம்ம ஓவரில் போய் முடிக்கிறானுங்களே.
That showed great skill, lovely timing. The boundary was the only place that ball was heading.
Good contest here at the moment. 4 off the last ball. It'll be interesting to see how the bowler can respond. Lovely cover drive, but straight to the extra cover fielder.
Show, நம்ம தடுத்து நிறுத்திருக்க வேண்டிய மேட்சை விட்டுட்டோமே விட்டுட்டோமே. ஏய் சே, அந்த 2 பவுண்ட்ரி மட்டும் தடுத்து தான் போகாமல் இந்த பால்ஸ்லாம் போட்டிருந்தோம்னா சூப்பராக இருந்திருக்குமே இந்த ஓவர். கேட்ச்ரா கேட்ச்ரா
Pulled away and into the gap. Could be 4 more.
Well, that one's for the textbook. Stands tall on top of the bounce and a lovely flick of the wrist at the end.
முடிச்சிட்டானுங்க. உங்களுக்கு டார்கெட் சூப்பராக கொடுத்துருக்கலாம், Miss பண்ணிட்டோம்.
Good shot. A beauty.
A poor delivery, and you don't pass up chances like that.
win பண்ணிட்டானுங்க.
Crashed away for four.
ரொம்ப கன்றாவியாக ஆடி மேட்ச் அவனுக்கு கொடுத்துட்டோம்.
Well, you never knew which way this match was going. A great finish to a super match that had everything.
Okay, ஒரு வகையாக மேட்சை தோற்றுருந்தாலும் நம்ம கொஞ்சம் நல்லாவே ஆடி நம்ம பர்ஃபார்மன்ஸ்னா யார் அவன் சௌத்ரி, இவன் தான் man of the match ஜெயிச்சிருக்கான்.
That's all from us in the commentary box. It's been an amazing match. Hope to see you again soon.
So very disappointing. Actually ஜெயிக்க வேண்டிய மேட்ச் நான் மட்டும் என் விக்கெட்டை விடாமல் இன்னும் ஒரு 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 3 ஓவர் 4 ஓவர் ஆடிருந்தேன்னா ஸ்கோர் நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்கும். அவனுக்கு ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய ஒரு ஸ்கோராக கொடுத்துட்டோம். சரி, அடித்த 165 நானே ஆல்மோஸ்ட் பாதி ரன் அடிச்சிட்டேன், 24 ரன், அதுவும் ஜஸ்ட் 23 பால்ஸில். பட் டீம் அப்படியே வந்து டோட்டலாக இந்த அமிர்த்லாம் பார்த்தீங்கன்னா 28 பாலுக்கு 27 ரன் அடிச்சிருக்கான். ஸோ போலிங்கில் நான் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். பட் இருந்தாலும் பரவாயில்ல, இதுதான் கெரியரில் ஸ்டார்டர்னால வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு ஜகஜம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டே இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்னும் கூட இம்ப்ரூவ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். நான் போக போக நானும் விளையாட விளையாட தான் எனக்கு நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ ஃபாலோ பண்ணுற மாதிரியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, bye from your Gamer Kartz. வாட்டுமா மாப்பிள்ள, பாய்.